நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank, IOB, Canara Bank, Indian Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கிலேருந்து 400 ரூபாய் வரைக்கும் பிடித்தம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பிடித்தம் ஒருவேளை உங்களுக்கு செய்திருந்தாங்க அப்படின்னா என்ன காரணத்திற்காக பிடித்தம் செஞ்சிருக்காங்க, இந்த பிடித்தம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கி தனியார் துறை, அரசு துறை அனைவருமே வந்துட்டு ஊதியத்தை கண்டிப்பாக வங்கி கணக்குகள் மூலமாக வழங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் வழங்கப்படக்கூடிய நலத்திட்டங்களாகட்டும், நேரடியான பண உதவித்தொகைகள் அனைத்துமே வங்கி கணக்குகள் மூலமாக வரவு வைக்கப்படுறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு வங்கியில் State Bank, Canara Bank, IOB அல்லது வந்துட்டு சில பேர் போஸ்ட் ஆஃபீஸில் கூட வந்துட்டு bank account, I mean savings account maintain பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி எந்த வங்கி கணக்கில், எந்த வங்கிகளையோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணியிருந்தாலும் கடந்த மாத இறுதியிலோ அல்லது இந்த மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயோ அல்லது கடந்த வாரத்திலேயோ உங்களுக்கு நிச்சயமாக 400 ரூபாய் வரைக்குமான பணம் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கலாம். ஒருவேளை அப்படி உங்களுடைய வங்கி கணக்கிலையும் இந்த மாதிரி பணம் பிடித்தம் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா அதற்கான காரணம் தெரியாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் உங்கள் வங்கி கிளையை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு முன்னதாக நீங்கள் இந்த பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில், அதாவது பிரதம மந்திரியினுடைய ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு சொல்லி திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆண்டிற்கு 2 லட்சம் வரைக்குமான அந்த ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதற்கான ஆண்டு பிரீமியமாக தான் கிட்டத்தட்ட 436 ரூபாய் எக்ஸாக்டாக பிடிக்கப்பட்டிருக்கும். பொதுவாகவே இந்த காப்பீட்டை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துலாம் தொடங்கும். ஜூனில் தொடங்கி மே 31 வரைக்குமான ஒரு ஓராண்டு காலத்திற்கு இந்த 436 ரூபாய் பிடித்தம் செய்வாங்க. ஸோ இதை பொதுவாக இந்த அதாவது பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கிற மாதிரின்னு சொல்லலாம். அதாவது ஒரு சில பேர் வந்துட்டு உங்களுடைய வங்கியில் கேட்டிருப்பாங்க, அதுக்கு படிவங்கள் நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்துட்டு எந்த விதமான இன்டிமேஷனுமே இல்லாமல் கூட இந்த 436 ரூபா உங்களுக்கு பிடித்தம் செய்யப்பட்டிருக்கலாம். ஒருவேளை அப்படி வந்துட்டு உங்களுக்கு இந்த பிடித்தம் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து அதை வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, அல்லது வேறு ஏதாவது நான் லைஃப் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி வச்சிருக்கேன், எனக்கு தேவையில்லாமல் இந்த 436 ரூபாய் பிடித்தம் செய்ய நான் விரும்பலை அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய வங்கியில் போயிட்டு எழுதி கொடுக்கலாம். அதாவது எனக்கு இந்த PMJJBY திட்டத்தில் எனக்கு தொடர்ந்து இப்போ ப்ரீமியம் பிடிக்க செலுத்துறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் இதை உடனடியாக நிறுத்தம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எழுதி கொடுக்கலாம். அதையும் மீறி உங்களுடைய வங்கி கணக்கில் இந்த தொகை தொடர்ந்து பிடித்தம் செய்யக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த ஆர்பிஐனுடைய அந்த பேங்கிங் ஓம்பட்ஸ்மேனை தொடர்பு கொண்டு நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா இதே போன்ற ஒரு சம்பவம் வந்துட்டு என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்லேயே நடந்திருக்கு. அதாவது என்னுடைய அனுமதி இல்லாமலே இந்த 436 ரூபாய் பிடித்தம் செய்திருந்தாங்க. வங்கியில் நேரடியாக சென்று கேட்டப்ப அவங்க முறையாக பதிலளிக்காதால நான் நேரடியாக அந்த ஆர்பிஐனுடைய பேங்கிங் ஓம்பட்ஸ்மேன் சொல்லிட்டு அதில் நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அடுத்த இரண்டு நாட்களுக்குள்ளே என்னுடைய பணமும் அந்த வங்கி கணக்கில் திருப்பி செலுத்தப்பட்டிருந்தது. அதே போல் எனக்கு அந்த போட்டிருந்த இன்சூரன்ஸ், அவங்களா போட்டிருந்த இன்சூரன்ஸுமே ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி உங்களுடைய விருப்பம் இல்லாமல் யாராவது இந்த மாதிரி பிடித்தம் செய்து தான் கண்டிப்பாக உங்களுடைய வங்கி கிளையை தொடர்பு கொள்ளுங்க. அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லாத பட்சத்தில் நான் ஏற்கனவே சொன்ன வழிமுறையை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றலாம். ஒருவேளை இது எனக்கு பரவாயில்ல, நான் 2 லட்சம் ரூபாய் எனக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை தொடர்ந்துக்கலாம். இது வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் 436 ரூபாய் பிடித்தம் செய்வாங்க. இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 50 வயது உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமானது செல்லுபடியாகும். நீங்கள் ஸ்டேட் ஒரு எந்த விதமாக எந்த ஒரு பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது எந்த ஒரு தனியார் துறை வங்கியோ எதில் வேணாலும் நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி வந்து எடுத்துக்க முடியும். இது ஓரளவுக்கு பெனிஃபிட் ஆகும். எந்த விதமான இன்சூரன்ஸ் பாலிசியுமே இல்லை, ஒரு குறைவான தொகையில், அதாவது ஆண்டிற்கு சாரி ஒரு நாளைக்கு ஒரு 1 ரூபாய் அப்படின்ற ஒரு ரேஷியோவில் எனக்கு வந்துட்டு ஒரு 2 லட்சம் வரைக்கும் கவரேஜ் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்ல வந்த தகவல். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.